நம்ம வியாபார சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சரான வந்து பர்னிகா இந்தியா பத்தி தான் பார்த்துருந்தோம். இப்பயும் அந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ் பார்த்துருக்கிறோம், குர்த்திஸ் பார்த்துருக்கிறோம், ஒர்க் சாரி பார்த்துருக்கிறோம், ஒரு லிஸ்ட் போயிட்டே இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல் பத்தி பார்க்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
நம்ம shop பேரு, அட்ரஸ் ஒரு டைம் சொல்லுங்க.
நம்ம shop பேர் பர்னிகா இந்தியா.
ஆ
அட்ரஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரத் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் 200 மீட்டரில் குபேர்ஜி பார்க் மார்க்கெட்டில் நம்ம கம்பெனி இருக்குது.
ம்
எஃப் டவரில் நம்ம கம்பெனி, எஃப் டவர் ஃபுல்லாகவே நம்மளோட கம்பெனி தான். 6 ஃப்ளோர் இருக்குது.
ம்
அது போக நம்மளோட மேனுஃபேக்சரிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 40 வருஷமாக நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அதில் tops, churidar, work saree, silk saree, printed sarees, lehenga அந்த மாதிரி இன்வென்ட்ரி நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் லாஸ்ட் 40 வருஷம்.
ம் இப்ப சூரத்துனாவே நிறைய பேர் பயந்துக்கிறாங்க, தமிழ் லாங்குவேஜ் இருக்காது, ஹிந்தி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ரைட். இல்லை சார், நம்மக்கிட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட எல்லா லாங்குவேஜ்க்கு சேல்ஸ் பர்சன்ஸ் அவைலபிள் இருக்குது.
ம்
அது போக நீங்கள் சூரத் நேரடியாக வந்து விசிட் கூட பண்ணலாம். அது போக ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் இருக்குது.
ம்
கால் பண்ணி தமிழ்லே அவங்க லாங்குவேஜ்லேயே பேசிட்டு ஆர்டர் புக் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் தான் தமிழ் பேசுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க தமிழ் பர்சனும் இருக்கிறாங்க. நீங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னாவே போதும், அல்லது மெசேஜ் பண்ணீங்கனாலே போதும், வீடியோ கால் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் ரேட்டு என்ன ரேட்ல இருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட இந்த ஐட்டம் இப்போ நம்ம காமிக்க போகிறது ட்ரெஸ் மெட்டீரியல்.
ஆ
ட்ரெஸ் மெட்டீரியல் நம்மக்கிட்ட 199லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
199 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எத்தனை டிசைன்ஸ், எத்தனை கலர்ஸ் வெரைட்டி இருக்கு?
ஆமாம் சார். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 70-80 டிசைன்ஸ் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது.
ஆ
அது போக ஒரு 15 to 20 designs புதுசாக வர வேண்டியது இருக்குது. அது I think ஒரு 1 வீக்கில் புதுசாக நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம்.
ஆ ம் ம்
ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வரும் 199 ரூபாயில்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா 199 ரூபாயில பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு ட்ரெஸ் மெட்டீரியல்.
இதோட கலர் கொம்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலரோட கொம்போ வரும்.
ஆ
அது போக ஹெவி ரேஞ்சில் 4 கலரோட காம்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
ம் ம்
சப்போஸ் கொஞ்சம் 300 ரூபாய்க்கு மேலே இருக்குது ஐட்டம், 4 பீஸ் 5 பீஸ் அந்த மாதிரி காம்போ வரும்.
ம்
ஸோ இதில் நம்ம இப்போ டிசைன்ஸ் பார்க்க போகிறோம்.
ம் ம்
இது ஒரு ஐட்டம் பாருங்கள்.
ம்
இது காட்டன் பேஸில் வரும், காட்டன் ஃபேப்ரிக்கில். மேலே நெக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது.
ஃபுல்லா வந்து
அது போக உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது, டிசைன்ஸ், ஃபேன்சி டிசைன்ஸ்.
ம் ம்
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் இருக்குது. 199 ரூபாயில் அந்த மாதிரி நம்மக்கிட்ட 199லேருந்து இந்த மாதிரி ஃபேன்சி சுடிதார் மெட்டீரியல் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எல்லா வெரைட்டிலையும் இருக்குங்க.
அது போக பாகிஸ்தானி ட்ரெஸ் மெட்டீரியலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
ம் ம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானி ட்ரெஸ் மெட்டீரியல்ஸும் ஃபுல்லா இருக்கு.
இது பாகிஸ்தானி ஐட்டம்ஸ், ரைட். பியூர் ஜோர்ஜெட் ஃபேப்ரிக்ல வரும்.
பியூர் ஜார்ஜெட்டு.
அது போக இந்த பாருங்க, இந்த டிசைன்ஸில் பாருங்கள், ஃபுல்லாக sequence work plus embroidery work டிசைன்ஸில் இருக்குது. இதில்
ம் ம் அழகா பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்கு. ஒரு புட்டிக் ஸ்டைல்ல வந்து நீங்க ஒரு ஃபேன்சி ஸ்டோர் ஒரு புட்டிக் கடையை நீங்க வச்சிருந்தீங்கன்னா இது மாதிரி வந்து ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் நீங்க வாங்கி சேல்ஸ் பண்றது மூலியமா நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டடான ட்ரெஸ் மெட்டீரியல். இவங்களோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா சாரீஸு, குர்த்திஸு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒர்க் சாரீஸு எல்லாம் ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்துருப்போம். அதனோட லிங்க் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், அதையும் வாட்ச் பண்ணி பாருங்க. ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் பாருங்க, 199 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. ஃபுல்லா வந்து வீடியோ காலில் வந்தீங்கன்னா லைவாவே நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு ஆர்டர் போட்டா எத்தனை நாள் இங்கே டிஸ்பேச் ஆகும்?
கரெக்டாக ஒன் டிஸ்பேச் உடனே நான் இன்னைக்கு ஆர்டர் வந்து சப்போஸ் கஸ்டமர் இன்னைக்கு ஆர்டர் புக் பண்ணால் நாங்கள் நெக்ஸ்ட் டே பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவோம். அது போக நம்ம தமிழ்நாட்டுக்கு 1 வீக்லேயே பார்சல் போய் டெலிவர் ஆகிடும்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆர்டர் போட்டா இன்னைக்கே டிஸ்பேச் பண்றாங்க. ஆனா வந்து பார்சல் டைமிங் மட்டும்தான் 3 நாள் 4 நாள் ஆகுங்கிறாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
பாருங்க, இதில் ஹேண்ட் ஒர்க் வரும், நெக்கில் ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் இருக்கு. அது போக உள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஷின் ஒர்க் வந்துடும்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னாவே தெரியும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் நம்ம வாங்கி விற்கிறது மூலியமா வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் நீங்க கெயின் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது என்ன ஃபேப்ரிக் ஜி?
இது சாஃப்ட் காட்டன் ஃபேப்ரிக் வந்துடும் பிரதர்.
இது வந்து சாஃப்ட் காட்டன் பேக்கில் பாக்குறீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வீடியோ கால் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லைவா வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா இவங்களோட contact details, address, location map டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம்.
நல்லா ஃபேன்சி ஜார்ஜெட்டில் ஃபேன்சி ஒர்க் வந்துடும்.
ம் ம்
நெக்கில் நல்லா ஃபேன்சி ஒர்க் இருக்கு. அது போக ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூ டிசைன்ஸாக கொடுத்துருக்கோம்.
ம் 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 இது பாருங்க, அழகா சிம்பிளா இருந்தாலும் பாருங்க அவ்வளோ யூனிக்கா வந்து சின்ன சின்னதா டிசைனிங் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட் இது சந்தேரி காட்டன் வரும்.
ம். ஓ, சந்தேரி காட்டன்.
ரைட்,
இதுல வந்து பாருங்க அழகா ரோஸ் வச்ச மாதிரியே ஃபுல்லா எல்லாம் இது பண்ணியிருக்கிறாங்க. இது பிரிண்ட் இல்லைங்க, இது வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா அது இது ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
இது ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் வரும்.
ஆ ஆ.
இந்த இது கொஞ்சம் பார்ட்டி வியர் சுடிதாரில் வருதுல அந்த மாதிரி கொஞ்சம் ஹெவி
இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான ஒர்க் பாருங்க.
விலை போட்டிருக்க பாருங்க. வெறும் 425 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃபேன்சி வருது பாருங்க.
சும்மா வந்து வெறும் 425 ரூபா தாங்க இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா. இதெல்லாம் அழகா நீங்க வாங்கி கொண்டு போனீங்கன்னா நல்லா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம்.
பாருங்க,
ம் ம்
நெக்ல ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு.
ம் ம்
விலை சில ஐட்டம்ல மேல போட்டிருக்கு பாருங்க, 325 ரூபாய்.
ம். இது பாத்தீங்கன்னா ஒரு 325 ரூபா தாங்க வருது ஃபுல்லா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா.
இது பாருங்க, இது ஒரு ஐட்டம் இருக்கு. அது போக நம்ம கிட்ட நிறைய சாம்பிள்ஸ் அவைலபிள் இருக்கு.
ம். ஆ.
இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்குது. அது போக மெட்டீரியல் வேண்டி இருந்துச்சுன்னா ஓன்லி வெறும் மெட்டீரியல்னா நம்மக்கிட்ட சுடிதார் தைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஐட்டம்க்கு குர்த்திஸ் ரெடி பண்ணுறதுக்கு வெறும் ஃபெப்ரிக் கூட வேண்டி இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட ஃபெப்ரிக்கும் அவைலபிள் இருக்குது.
ஃபேப்ரிக்கே இருக்கு. ம்.
இதுலேயே நம்மக்கிட்ட ஒரு 60-70 டிசைன்ஸ் வெரைட்டிஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கு, குர்த்திஸு, லெனாங்கா அது மாதிரி நீங்கள் அது மாதிரி வாங்கி கூட நீங்கள் ரெடி பண்ணி தைச்சிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து கலெக்ஷன்ஸ் என்னடா ஷார்ட்டாக முடிச்சிட்டோன்னு நினைக்காதீங்க. பார்த்துக்கிட்டே இருந்தால் வீடியோ லென்த் ஆயிரும். அதனால பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் விசிட் பண்ணி பாருங்க. வரக்கூடிய தீபாவளி பொங்கலுக்குலாம் பார்த்தீங்கன்னா செம்ம கலெக்ஷன் இதெல்லாம் வந்து இறங்கியிருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து இப்போ சாம்பிள்ஸ் யூனிட்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா எங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். ஆன்லைன்னா ஒரு டைம் நீங்களே சொல்லிருங்க எவ்வளோ என்னென்னு.
ஆன்லைனில் மினிமம் 15 to 20,000 ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் சொல்லி உங்கள் ஆர்டர் புக் பண்ணலாம்.
ஆ.
அதிலே கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 30% அமௌண்ட் பே பண்ணி மீதி 70% பார்சல் கையில் வாங்கும்போது கொரியர் காட்டி கொடுத்து உங்கள் கலெக்ஷன் நீங்கள் வாங்கிடலாம். அது போக வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இல்லாட்டி வீடியோ கால் மூலமாக செலெக்ஷன் பண்ணுங்கள், இல்லாட்டி ஃபோட்டோ மூலியமாகவே செலக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிடலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends, thank you sir.